உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போ பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தக கண்காட்சியில் நானும் பங்கேற்று பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த புத்தக கண்காட்சியை மாவட்ட நிர்வாகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாவட்டத்தில் இப்படி ஒரு புத்தக கண்காட்சி ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கிறதா, அல்லது தமிழ்நாட்டில் அல்ல சுதந்திரம் பெற பெற்ற பிறகு இது போன்று மாவட்டந்தோறும் தமிழ்நாட்டில் புத்தக கண்காட்சிகள் நடத்தப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். தற்போதைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சியை நடத்துவது என்று ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அதே போன்று தமிழ்நாட்டில் ஐந்து மண்டலங்களாக பிரித்து ஐம்பெரும் இலக்கிய விழாக்களை நடத்தி அந்த இலக்கிய விழாக்களுக்கு எழுத்தாளர்களை கூப்பிட வேண்டும், கலைஞர்களை கூப்பிட வேண்டும், அவர்களை பேச வைக்க வேண்டும் என்ற திட்டத்தையும் அவர்தான் கொண்டு வந்தார். அதே போன்று சென்னையில் சர்வதேச புத்தக கண்காட்சி கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த புத்தக கண்காட்சி என்பது புத்தகம் விற்பதல்ல. தமிழ்நாட்டினுடைய பதிப்பாளர்களும் உலகில் இருக்கக்கூடிய பதிப்பாளர்களும் சந்தித்து எந்தெந்த நூல்களை நாங்கள் மொழிபெயர்க்க விரும்புகிறோம் என்று ஒப்பந்தம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தியவர் தப்போ தற்போதைய முதலமைச்சர் தான். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலே நீங்கள் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அங்கே செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தில் நூற்றி எண்பத்தி ஓரு எழுத்தாளர்களுடைய ஓவியங்கள் வரையப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஓவியங்களுக்கு கீழே அவர் யார் என்ற ஒரு தகவல் இருக்கிறது. அங்கே ஒரு கியூஆர் கோடு இருக்கிறது. அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் செய்தால் அந்த எழுத்தாளர் எப்போது பிறந்தார், அவருடைய பெற்றோர்கள் யார், அவர் எழுதிய நூல்கள் என்ன, அவர் வாங்கிய விருதுகள் என்ன, எந்தெந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவல் எல்லாம் அந்த கியூஆர் கோடிலே வருகிறது. இந்த செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தை உருவாக்கியவரும் இன்றைய முதலமைச்சர் தான். அதே போன்று தமிழ்நாட்டில் இந்திய அளவில் உலக அளவில் உயரிய விருதுகள் பெற்ற எழுத்தாளர்களுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பில் வீடு வழங்குவது கனவு இல்ல திட்டம் என்ற திட்டத்தையும் கொண்டு வந்தவர் இந்த முதலமைச்சர் தான். ஆகவே ஒரு எழுத்தாளராக நான் இந்த அரசையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரையும் வாழ்த்துகிறேன். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நான் இங்கே உங்களுக்கு தொழுதூர் என்று தெரியும். தொழுதூர் பக்கத்தில் கழுதூர் என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஊரில் பிறந்தவன் தான் நான். இதுவரை நான் எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கிறேன், எத்தனையோ இலக்கிய கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். அங்கெல்லாம் பேசாத ஒரு தலைப்பை நான் இங்கே கொடுத்தேன். காரணம், என்னுடைய இலக்கிய ஆசான்கள் என்ற ஒரு தலைப்பு. என்னுடைய இலக்கிய ஆசான்கள் யார்? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் செய்தித்தாள் படித்ததில்லை, சிறு பத்திரிகை படித்ததில்லை, கதை புஸ்தகம் படித்ததில்லை, நாவல் படித்ததில்லை, கவிதை படித்ததில்லை. ஆறாவதுல பத்து திருக்குறள் மனப்பாடமாக இருக்கும், ஏழாவதுல அப்படி இருக்கும், சில மனப்பாட பாடல்கள் இருக்கும். நான் ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் அந்த மனப்பாட பாடல்களை மட்டும்தான் நான் படிச்சிருக்கேன். அதையும் நான் ஒழுங்காக படித்தேன், ஒழுங்காக மனப்பாடம் பண்ணேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் எப்போதுமே ஜஸ்ட் பாஸ் ரகம்தான். முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் போதுங்கிற அளவில் பாஸ் ஆகிற கேஸு. அப்படிப்பட்ட நான் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு என்னுடைய முதல் நாவல் கோவேறு கதைகள் எழுதினேன் என்கின்ற ஒரு கதையை நான் சொல்ல விரும்புகிறேன். யாரெல்லாம் என்னுடைய கதைக்கு ஆசான்களாக இருந்தார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் என்னை எழுத வைத்தது, அந்த கதைக்கு மூலகாரணமாக இருந்தவர்கள் யார் என்பதை பற்றி தான் இன்று சொல்ல நான் விரும்புகிறேன். உங்களுக்கு திட்டக்குடி தெரியும். திட்டக்குடி பக்கத்திலே இருக்கக்கூடிய மேல் ஆதனூர் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். அங்குதான், அந்த ஊர் தான், அந்த ஊருடைய வாழ்க்கை தான், அந்த ஊரில் வாழ்ந்த மக்கள் தான் என்னுடைய முதல் இலக்கிய ஆசான்கள். அந்த தெரு, அந்த தெருவில் வசித்த மனிதர்கள், அங்கே விளையாடிய பிள்ளைகள், இறந்து போனவர்கள், அல்லது அந்த ஊரில் கொண்டாடின மாரியம்மன் திருவிழா, அந்த ஊரில் இருந்த ஓடை, அந்த ஊரில் இருந்த வெயில், அந்த ஊரில் பெஞ்ச மழை, இது எல்லாம் தான் என்னுடைய இலக்கிய ஆசான்கள். அந்த மேலாதனூரில் ஒரு ஓடை இருக்கும். அந்த ஓடையில் ஒரு புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்தில் பழம் பறித்து சாப்பிட்டா சொத்தே போன மாதிரி அந்த புளிய மரத்தினுடைய ஓனர் அப்போ அந்த காலத்தில் தோட்டியாக இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், இந்த பிள்ளைங்கள்லாம் போய் ஏறி பழம் பறித்து தின்னு அந்த புளியை வீணாக்கிடுறாங்க, தன்னுடைய வீட்டுக்கு வருதுன்னு சொல்லி அதை முள் அடப்பை போட்டிருப்பார். அந்த முள் அடப்பை விலக்கிட்டு அந்த புளியம்பழத்தை பறித்து தின்னது இருக்கு இல்லையா, அந்த நினைவு இருக்கு இல்லையா, அந்த நினைவும் என்னுடைய இலக்கிய ஆசான் தான். அங்கிருந்தான் என்னுடைய கதைகள் வருகிறது. அந்த நினைவுகளை நீக்கிவிட்டு சில பேர் சொல்லுவாங்க, கம்பரை படித்து நான் எழுத வந்தேன், வள்ளுவரை படித்து எழுத வந்தேன், பாரதியை படித்து எழுத வந்தேன், பாரதிதாசனை படித்து எழுத வந்தேன், ஔவையாரை படித்து எழுத வந்தேன், அப்படின்னு இப்படி நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க. என்னுடைய அறிவுக்கு அதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறத நான் உறுதியாக இருக்கேன். அதே மாதிரி அமெரிக்க இலக்கியம் படித்தேன், ஆப்பிரிக்கா இலக்கியம் படித்தேன், பிரான்ஸ் இலக்கியம் படித்தேன், ஐரோப்பிய இலக்கியம் படித்தேன், வெள்ளை இங்கிலீஷ் படித்தேன் அப்படின்னு நூற்றுக்கணக்கான இங்கிலீஷ் எழுத்தாளருடைய பேர்களை சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் படித்து எழுத வரவில்லை, அதையெல்லாம் படித்து நான் கதை எழுத வரவில்லை. நான் எதை படித்து கதை எழுத வந்தேன் என்றால், நான் என்னுடைய வாழ்க்கையை படித்து கதை எழுத வந்தேன். உலகில் உள்ள எல்லா எழுத்தாளர்களும் நீங்கள் எதை படித்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய கதைத்தான் எழுதுகிறீர்கள், உங்களோடு வாழ்ந்த மனிதர்களை பற்றி தான் எழுதுகிறீர்கள், நீங்கள் உங்கள் ஊரை பற்றி தான் எழுதுறீங்க, உங்கள் ஊரில் நடந்தது நல்லது கெட்டது, சண்டை போட்டது, திட்டினது, அழுதது, புரண்டது, இப்படி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் உங்களுடைய நினைவில் இளமைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். அந்த அந்த கதைகள் தான் என்னுடைய கதைகளாக இருக்கிறது. அந்த கதைகளை தந்தவர் தான் என்னுடைய இலக்கிய ஆசான்கள். அதே மாதிரி பதினோரு வயசில் நான் வந்து மேலாதனர் விட்டு கழுதூருக்கு ஒரு ஊருக்கு போகிறோம். அந்த ஊரில் வந்து எங்கள் தெரு வந்து நடுத்தெருன்னு இல்லை இருந்தது. அந்த நடுத்தெருவுக்கு இரண்டு தெரு தள்ளி இருந்தார் செடல் என்கின்ற ஒரு கூத்தாடி பெண். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஒரு பாடல்கள் உங்களுக்கு தெரியும். அந்த அம்மாவை வந்து நம்ம துறையூருக்கு பக்கத்தில் இருக்க ஜமீனுக்கு பொட்டு கட்டி விடப்பட்ட ஒரு பெண் தான் அந்த செடல். அந்த செடல் என்னுடைய ஊரில் இல்லாவிட்டால், இரண்டு தெருவுக்கு பின் அவர் இல்லாவிட்டால் நான் செடல் என்ற நாவலை எழுதியிருக்கவே மாட்டேன். அதே போன்று என்னுடைய ஊரில் என்னுடைய தெருவினுடைய கடைசி ஓரத்தில் வாழ்ந்த வண்ணார் சமூகத்தை சேர்ந்த ஆரோக்கியம் என்ற ஒரு பெண் இல்லை என்றால் நான் ஆரோக்கியம் என்ற நாவலை எழுதியிருக்கவே மாட்டேன். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், நீங்கள் உங்களை பற்றி தான் எழுதுகிறீர்கள், உங்களுடைய சமூகத்தை எழுதுகிறீர்கள், நீங்கள் வாழ்ந்த காலத்தை எழுதுகிறீர்கள். கற்பனையாக நான் வெளிநாட்டு இலக்கியத்தை படித்து எழுதுனேன் அல்ல தமிழ் இலக்கியத்தில் சங்க இலக்கியத்தை படித்து தான் எழுதுனேன் அப்படின்னு சொன்னால் அது உண்மை அல்ல என்பதுதான். அதே மாதிரி கழுதூரில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா பேர் வந்து செல்லம்மாள். அந்த அம்மாவுக்கும் அவங்க புருஷனுக்கு ஏதாவது சண்டை ஆயிடுச்சுன்னு நீங்கள் அடிச்சிட்டாருன்னு வச்சிங்களேன், மறுநாள் அந்த அம்மாவுக்கு சாமி வந்துடும். சாமி வந்து ஆடு ஆடுன்னு ஆடும். அப்புறம் அவர் புருஷன் வந்து தேங்காய் கற்பூரம்லாம் ஊ ஊதுபத்தியில் ஏற்றி வச்சு அம்மா தாயே என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னால் சாமி மலை ஏறிடும். அந்த செல்லம்மாளும் என்னுடைய இலக்கிய ஆசான் தான். அதே போன்று கழுதூரில் ஒரு ஓடை இருக்குது. புருஷன்ட சண்டை, குடும்பத்தில் சண்டை அப்படின்னு சண்டை பிடிச்சிக்கிட்டு போய் அந்த ஓடையில் கோடை காலத்திலும் செழுமையாக உரம் போட்டு வளர்த்து போ வளர்த்தது போல் இருந்த அந்த அரளி விதையை அரைத்து தின்று செத்து போனாங்க இல்லையா அந்த பெண்கள், அந்த பெண்களும் என்னுடைய இலக்கிய ஆசான்கள் தான். ஒரு இரவு எங்கள் அம்மாவும் அப்படி தான் போச்சு அந்த ஓடைக்கு. எங்கள் அப்பா அடிச்சிட்டாருன்னு அந்த ஓடையில் போய், அப்போ கரண்ட்டு கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எழுபத்தஞ்சி எண்பது காலத்தை நினச்சி பார்க்கணும், இன்றைக்கி இல்லை.
இந்த பாதையில் போகும்போது நான் இப்போ ஒரு ஆறாவது படிக்கிறேன். எங்கள் அம்மா எங்கே போயிருக்கணும்னு எனக்கு எப்படி தெரிஞ்சது தெரியுமா? எங்கள் ஊரில் செத்த பெண்கள் எல்லாம் சண்டை போட்டது அல்லது புருஷனால் அடி வாங்கிய பெண்கள் எல்லாம் செத்து போனது அந்த ஓடையினுடைய அரளி விதையால் என்பார். எங்கள் அப்பா அடித்தார், எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மாவை காணும். எங்கள் அம்மா எங்கே இருப்போன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு. அந்த அரளி விதையை தின்று கொண்டிருக்க வேண்டும், அங்கே செத்து கிடக்க வேண்டும் என்று எனக்கு தெரிந்தது. நான் அந்த ஓடைக்கு போனேன். அந்த ஓடை என்னுடைய இலக்கிய ஆசான் தான். அந்த கதையை நான் எழுதினேன். குடும்பங்கிற ஒரு கதையை அதை பற்றி நான் எழுதிக்கிறேன். என்னைக்காவது உங்களுக்கு வந்து கழுதூர் ஓடையை அல்லது மேலாவூர் ஓடையை நீங்கள் சந்திக்கணும். அப்போது எங்களுக்கு கடலாக இருந்தது அந்த ஓடைகள் தான். அந்த ஓடைகள் குளித்த மனிதர்கள் அவர்களாம் என்னுடைய கதைகள் இருக்காங்க. இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஒரு அதிசயமான கதைகளை, கற்பனையான கதைகளை நான் எழுத விரும்பலை, எழுதவும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி அறுபத்தஞ்சு அல்லது எண்ப எழுபதுக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னால் என்னைக்கு காட்டில் வேலை இல்லையோ அன்னைக்கு பள்ளிக்கூடம் அனுப்புவாங்க பெற்றோர்கள். இன்றைக்கி இருக்கிற மாதிரி இல்லை. எல்கேஜி ப்ரீகேஜி படிக்கிறதுக்கே பையெடுத்துட்டு போய் வேனுங்க காப்பாற்றுற பெற்றோர்கள் இல்லை. காட்டு வேலை முடிஞ்ச பிறகு தான் நீ பள்ளிக்கூடத்துக்கே போகணும். களை வெட்டுறதா, எள்ளு இருக்கிறதா, கொத்தமல்லி பிடுங்கிறதா, சோளம் இருக்கிறதா, அல்லது விதைக்கிறதா, ஏறு ஓட்டுறதா, படல் இழுக்கிறதா, எல்லா வேலைகளும் செஞ்சாகணும். பெரியவர்களுக்கு இணையாக அந்த காட்டில் செஞ்ச வேலைகள் இருக்கு இல்லையா, அந்த காட்டில் செஞ்ச வேலைகள் இருக்குல்ல, அந்த வேலைகள் எல்லாம் எப்போதும் நினைவில் இருக்கிறது. அந்த வேலைகள் தான் என்னுடைய இலக்கிய ஆசான்களாக இருக்கிறது. ஒரு பத்து வயசு பையன் இன்னைக்கு பெரம்பலூர்லேயோ அல்லது கடலூர்லேயோ வேறு எங்கேயோ இருக்கிற பையனுடைய வாழ்க்கையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பது எழுபத்தஞ்சில் இருந்த தமிழ்நாட்டினுடைய பையன்களுடைய வாழ்க்கையும் எப்படி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். எங்களுடைய இளமை காலம் காட்டில் தான் இருந்தது. உங்களுக்கு தெரியும் தெரியும். ஒரு பறவைக்கு விளையாட்டு மைதானம் எது என்றால் அது ஆகாயம். என்னுடைய இளமை கால விளையாட்டு மைதானமாக இருந்தது அந்த காடு தான். நான் ஒரு விதத்தில் காட்டில் வளர்ந்த குழந்தை. காட்டில் வேலை செய்கிற மனிதர்கள் மீது சூரியன் ஒருபோதும் கருணையோடு இருந்ததே இல்லை. சூரியன் மட்டும் சுட்டெரிக்காது, வெயிலும் மழையும் உங்களுக்கு அந்த காலத்தை தெரியணும். மூன்று கிலோமீட்டர் நடந்து வரணும். மழை அடித்தா அந்த மூன்று கிலோமீட்டர் நடந்து வரணும். அப்படி நடந்து வந்த பல நாட்கள், அந்த நாட்கள் தான் என்னுடைய இலக்கிய ஆசான்கள். இப்போ பொடிங்கிற ஒரு சொல் உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. பொடி ஏன்னா இன்றைக்கி செருப்பு எல்லாருக்கும் வந்தாச்சு. அந்த காலத்தில் செருப்பே இருக்காது. அந்த மண்ணில் நடந்து வரும்போது கால் வச்சு நடக்க முடியாத ஒரு இது. அந்த மண் சூடு இருக்குல்ல, அது பேர் தான் பொடி. என்னுடைய காலில் சுட்ட அந்த பொடி, என் காலில் ஒட்டிய அந்த சேறு. ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் செருப்பு கிடையாது. அப்போ யாருக்குமே கிடையாது. இதே எங்கள் வீட்டில் மட்டும்தான் இல்லை, எல்லா வீட்லேயும் நான் செல்வ செழிப்பாக இருந்தேன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லார் வீட்லேயும் இதுதான் நிலைமை. எல்லா ஜாதியிலும் இதுதான் நிலைமை. இந்த ஜாதியில் அந்த ஜாதியில் எல்லா ஜாதியிலும் வறுமை எல்லா வீட்லேயும் அந்த காலத்தில் நிரந்தரமாக இருந்தது. எல்லாருடைய வீட்டினுடைய கூரையிலும் சூரிய ஒளியாகவும் நிலவின் ஒளியாகவும் இருளாகவும் படிந்திருந்தது வறுமைதான். அந்த வறுமையும் என்னுடைய இலக்கிய ஆசான்கள் தான். எங்கள் ஊரில் நிறைய பேருக்கு எப்படி தான் தெரியலையோ பேய் பிடிச்சிக்கும். பேய் பிடிச்சிக்கிட்டுனா ஒருத்தன் பாசாக இருந்து ஒரு பூசாரியை ஓட்டிட்டு வருவாங்க. விடிய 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 அடிப்பானுங்க அந்த பேயை. விடியாமல் எப்படி தான் ஒரு அஞ்சு மணிக்கு மட்டும் பேய் கரெக்டாக போகும்னே தெரியாது. அந்த அடி அது வாங்கும். அந்த பேய் பிடித்த பெண்கள், பேய் ஓட்டிய பூசாரிகள், இவர்கள் எல்லாம் என்னுடைய இலக்கிய ஆசான்கள் தான். நான் வார்டனாக இருக்கும்போது ஒரு பையன் ஒரு கதை சொன்னான், பத்தினி இலைன்னு ஒரு கதை. அவன் சொன்னான் பத்தினி இலைன்னா, பத்தினி இலைன்னா என்னடான்னு கேட்டேன். அது வேப்பலை தான் சார்னு சொன்னான். நான் வந்து அந்த பேய் இது போல் பிடிச்சிட்டா அந்த வேப்பலையில் அடித்தா ஓடிடுன்னு சொன்னான். நான் அது ஒரு கதை எழுதினேன். என்ன கதைன்னா, ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிக்குது. பேய் பிடிச்சோடனே பே பூசாரி வந்து அடிக்கிறான். அப்போ கூட்டமாக நிற்பாங்க இல்லையா ஜனங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பேய் என்ன சீக்கிரம் போக மாட்டேங்குது, சீக்கிரம் அடித்து துரத்து அடித்து துரத்து பூசாரின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு அம்மா வந்து சொல்லும், என்ன பூசாரி நீ அடிக்கிற அந்த பேய் பயப்படவே மாட்டேங்குது, என்ன சக்கையை அடி அப்படின்னு. அப்போ அந்த பேய் சொல்லும், நீ காலேஜில் படிக்கிற உன் கொழுந்தனார் வச்சிருப்பா சொல்லவான்னு கேட்கும் அந்த பேய். உடனே அந்த அம்மா காணாமல் போடும். அப்புறம் அந்த ஊர் பிரசிடண்ட் வருவான். பிரசிடண்ட்டுங்கிற முறையில் வந்து சொல்லுவான், என்ன நீ இவ்வளோ நேரமாக ஓட்டுற அந்த பேய் எப்படி அடங்காமல் இருக்கு? உடனே அந்த பேய் சொல்லும், நூறு நாளைக்கு வேலை திட்டத்துக்கு வரக்கூடிய பொம்பளைகள்ட்ட நீ என்ன செய்யணும்னு சொல்லவா அப்படின்னு கேட்கும் அந்த பேய். எத்தனை பேருக்கு பில் போடாமல் பணம் தர, எத்தனை பேரை வீட்டில் வச்சுட்டே நீ பணம் தர, இதெல்லாம் நான் சொல்லவான்னு அந்த பேய் கேட்கும். அதே மாதிரி ஒரு காலேஜில் படிக்கிற ஒரு பையன் வந்து கேட்பான். உடனே அந்த இதுக்கு என்ன பண்ணும், நீ காலேஜ் போகாமல் எங்கே சுற்றுறேன்னு எனக்கு தெரியும், அதை சொல்லவான்னு கேட்கும். ஆக ஊரில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த பேய் சொல்லும். ஸோ இது ஒரு பத்து நிலை. எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அந்த பேய் பிடித்த பெண்களும் பேய் ஓட்டிய பூசாரிகளுமே என்னுடைய யார்? இலக்கிய ஆசான்கள். அவர்கள் தான் கற்றுத் தந்தார்கள், வாழ்க்கையை கற்றுத் தந்தார்கள். பொய் இல்லை, இங்கே எதுவுமே மிகையெல்லாம் இல்லை. இந்த கதைகள்லாம். அதே மாதிரி எங்கள் ஊர் வடக்கு தெருவில் பாசாரில் நிறைய கூத்தாடிகள் இருந்தாங்க. என்னுடைய செடல் நாவல் உருவாவதற்கு செடல் வந்து என் முன்னாடியே ஆடி காட்டினாங்க, பாடி காட்டினாங்க. அவங்க தம்பி பாலு எத்தனை பாடல்கள் பாடியிருக்கான். அவனுடைய குணசேகரன் ஒரு பெரிய பாடகர், கூத்தாடி. இவங்கள் இல்லாமல் என்னுடைய செடல் நாவல் இல்லை. இவர்கள் தான் என்னுடைய இலக்கிய ஆசான்கள். அதே மாதிரி கழுதூரில் மகாபாரதம் படிப்பாங்க. அந்த மகாபாரதம் படிக்க நாங்கள் போய் நிற்போம் சின்ன வயசில். அதை கேட்க விடக்கூடாதுன்னு அடிச்சு தோத்துவாங்க, அது வேறு கதை. அந்த மகாபாரத பூசாரிகள் வழியாகத்தான் நான் முதன் முதலாக மகாபாரதம் என்ற கதையை கேட்கிறேன். அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் கேட்கிறேன். அப்படி மகாபாரத கதையும் ராமாயண கதையும் தெருக்கூத்திலும் இந்த மகாபாரதம் படித்தவர்களும் கற்றுத்தந்தார்கள். அவர்களும் என்னுடைய இலக்கிய ஆசான்கள் தான். அந்த காலத்தில் வந்து நான் முதன் முதலாக ஆறாவது படிக்க போகும்போது உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்போ வயசானவங்களுக்கு தெரியும், ரொம்ப இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஆறில் நான் வந்து எங்கள் பெரியம்மான்னு ஒரு கதாபாத்திரம் இருக்குது. நான் முதன் முதலாக பொய் பேச கற்றுக்கிட்டதே எங்கள் பெரியம்மா கிட்ட தான். பொய் பேசுன்னு சொல்லி கொடுத்தது எங்கள் பெரியம்மா தான். வாழ்க்கையில் ஒரு ஒரு பையனுக்கு பொய் பேசவும் கற்றுக் கொடுத்தது எவ்வளோ பெரிய கதாபாத்திரம். பொய் பேசக்கூடாதுன்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் பெரியம்மா என்னை பொய் பேச பழகிடுச்சு. எங்கள் பெரியம்மா தான் காட்டு வேலை பழகிச்சு. எங்கள் பெரியம்மா தான் வந்து ராத்திரியில் எனக்கு துணையாக இருந்துச்சு. பெரும்பகுதி நான் எங்களுடைய பெரியம்மா கூட தான் இருந்தேன். அந்த பெரியம்மா வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கதாபாத்திரம். அதுக்கு முன்னாடி ஒரு கதாபாத்திரம். ஆனால் ஆறாவது படிக்கிறதுக்கு முன்னாடி படிக்கிறதுக்கு போகிறேன் போகலை. நான் க ஒரு அந்த காலத்தில் வந்து சின்ன ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு களைக்காடு இருக்கும், மே சட்டை கிடையாது. இந்த களைக்கட்டை வந்து தோளில் மாட்டி நான் களை வெட்ட போகிறேன். அப்போ எங்கள் அண்ணன் கணேசன்னு பேர், என்னை வழியில் பார்த்து, உங்களுக்கு இந்த பீ கருவை முள் இருக்கும் இல்லையா, அதால் அடித்து இழுத்துட்டு போய் என்னை ஆறாவதுல பள்ளிக்கூடத்தில் சேர்த்தான். அன்னைக்கு அந்த ஆறாவதுல அந்த கணேசன் சேர்க்கலனா இன்றைக்கி இந்த எழுத்தாளர் இமயம் இல்லை. அந்த கணேசனும் என்னோட இலக்கிய ஆசான் தான். அதே மாதிரி நான் பள்ளிக்கூடம் போயிட்டேன். பள்ளிக்கூடம் போயிட்டா எல்லாரும் நல்லபடியாக இருக்க முடியாது இல்லையா? நான் ஆறாவில் உட்காரும்போது என் பக்கத்தில் உட்காரத்துக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு நான் அசிங்கமாக இருக்குங்கிறது இல்லை, என்னுடைய ஜாதிக்காரன் என்னை தொட்டால் என் பக்கத்தில் உட்காந்தா தீட்டு ஒட்டிக்கணும். அடுத்த பெஞ்சுக்கு போனான்ல ஒரு பையன், அவனும் என்னுடைய இலக்கிய ஆசான் தான்.
என் மேலே தோல் மேலே ஒரு பையன் கையை போட்டான், நீ அவன் மேலே கையை போட்டியா, வா உங்கள் அப்பாட்ட சொல்கிறேன் உனக்கு அடி வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி சண்டை வாங்கிச்சான் இல்லையா, அந்த பையனும் என்னுடைய இலக்கிய ஆசான் தான். அதே மாதிரி எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு அரிநாச்சின்னு ஒரு ஊர் இருக்குது. அப்போ நான் வந்து பத்தாவது படிக்கிறேன், சைக்கிளில் போனேன். சைக்கிளில் போகும்போது சைக்கிளில் போகும்போது நீ எல்லாம் சைக்கிளில் வரலாமா அப்படின்னு நிறுத்தி சைக்கிள் அந்த காற்றை பிடுங்கி விட்டு நான் நடக்க வச்சாங்க இல்லையா, அவர்களும் என்னுடைய இலக்கிய ஆசான்கள் தான். அவர்களுக்கு தெரியாது அன்று நாம் பிற்காலத்தில் ஒரு கதாபாத்திரமாக மாறப்போகிறோம் என்று அவர்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் அவர்களை அன்று கோவப்பட்டேன். அன்னைக்கு ரொம்ப கோபமாக நடந்து சைக்கிளை தள்ளிட்டு வரும்போது அழுதுகிட்டு நடந்து வந்தேன். அந்த காற்று பிடிங்க விட்டாங்க இல்லையா, அவங்களும் என்னுடைய இலக்கிய ஆசான் தான். நான் அவங்க மேலே கோவப்படவே இல்லை இப்போது. அதே மாதிரி அரிநாச்சிக்கு நானும் எங்கள் அம்மாவும் எள்ளு அறுக்க போனோம். மழை காலத்துலாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும், எள்ளு கட்டை தூக்கிட்டு விளம்பா ஒரு காட்டிலேருந்து அரிநாச்சிக்கு வரணும். மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் முழங்கால அளவுக்கு வலையில் முழுக்க எள்ளு அறுத்துட்டு சாயங்காலம் வரைக்கும் எள்ளு அறுத்துட்டு சாயங்காலம் கொடுக்கும்போது ஒரு வல்லம் சோளம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் இந்த ஏரியாவில் அந்த பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வல்லம் சோளம் கொடுப்பாங்க, ரெண்டு வல்லம் சோளம். அதை வாங்கி அந்த சேலையினுடைய முந்தானியில் முடித்து அதை தலையில் கட்டி வச்சு கிளம்பும்போது எங்கள் அம்மாட்ட அந்த அம்மா சொன்னாங்க, இந்த பையன் நல்லா வேலை செய்கிறான், இவனை எங்கள் வீட்டில் பண்ண வேலைக்கு கொடுங்க, வருஷத்துக்கு ரெண்டு மூட்டை சோளமும் பொங்கல் தீபாவளிக்கு ஒரு வேட்டி துண்டு எடுத்தாருன்னு சொல்லிச்சு அந்த அம்மா. அந்த அம்மா பேர் வந்து பச்சை அம்மாள். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இலக்கிய ஆசான், வாழ்க்கையில் மறக்க முடியாத இலக்கிய ஆசான் அந்த பச்சை அம்மாள். அதே மாதிரி செவேரிக்கு, செவேரி உங்களுக்கு பக்கத்தில் தெரியும், திட்டுடைய பக்கத்தில் இருக்க ஒரு ரெட்டியார் வீட்டுக்கு சாப்பிட போனோம். சாப் அவங்க ஒரு விசேஷத்துக்காக ஒரு விஷயத்துக்கு போனோம், சாப்பிட சொன்னாங்க, சாப்பிட்டோம். அப்படி சாப்பிடும்போது எங்களை மாட்டு கொட்டாயில் வச்சு சோறு போட்டாங்க. சோறு போடும்போது நான் சின்ன பையன் ஆறாவது ஏழாவது படிக்கிறேன், அந்த இலையை எடுத்தேன். இலையை எடுக்கும்போது அதுலேருந்து ரசம் ஊற்றுச்சு. அப்போ அந்த ரெட்டியார் வீட்டு அம்மா சொன்னாங்க, சாப்பிட கூட தெரியல பாருன்னு சொன்னாங்க. அந்த சொல் என்னுடைய இலக்கிய ஆசான், ஒருபோதும் நான் மறந்ததே இல்லை. இந்த ரெட்டியார் வீட்டு பெண்ணையும் நான் ஒருபோதும் மறந்ததே இல்லை. ஏனென்றால் இவர்கள் தான் என்னுடைய இலக்கிய ஆசான்கள். இவர்கள் இல்லாமல் என்னுடைய கதைகள் இல்லை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எங்கள் ஊரில் தண்ணி அப்போ இந்த காலத்தில் வந்து தண்ணி இப்படிலாம் வாட்டர் பாட்டிலாம் கிடையாது. தண்ணி எங்கேயாவது போய் கே குடிக்கணும், பைப்பு கிடையாது. அப்போ அது எப்பயாவது ஒரு வீட்டுக்கு போய் தண்ணி கேட்டால் அவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நீ என்ன ஆள்?
இன்னும் ஆளுன்னு சொன்னால் வாசலில் கொண்டாந்து தண்ணி ஊற்றுவாங்க. அந்த தண்ணி ஊற்றக்கூடிய சொம்பில் தீட்டுப்பட்டு விடும் பட்டு விடும் என்று தூக்கி கையை தூக்கி ஊற்றி தண்ணி ஊற்றுவாங்க. ரெண்டு கையை ஏந்தி கையில் தண்ணி குடிக்கணும். இப்படி இப்போ எந்த ஊருக்கு போனாலும் இதுதான். அந்த பெண்கள் எல்லாம் என்னால் வெறுக்கப்படக்கூடிய பெண்கள் அல்ல. ஒருபோதும் நான் திட்டுனதே கிடையாது. நான் அவங்களை ரொம்ப நினைவோடவும் நன்றியோடவும் அவங்கள மதிக்கக்கூடியவங்களா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு காத்தா அவங்க தான் தமிழ்நாட்டுடைய ஜாதி என்னவென்று எனக்கு சொல்லித்தந்த மகத்தான மனிதர்கள். காற்று பிடிங்க விட்டவன், என் பக்கத்தில் உட்கார மறுத்தவங்க, மாட்டு வீட்டில் சோ மாட்டு கொட்டாயில் சோறு போட்டவங்க, கையை தூக்கி தண்ணி ஊற்றுனவங்க, பண்ணை வேலைக்கு கூப்பிட்டவங்க யாரும் என்னுடைய கோபத்திற்கோ.